அனைவருக்கும் இனிய வணக்கம். ஏற்கனவே வந்து சு அறுபத்தி மூணு நாயன்மார்களில் சுந்தரர் நாம் ரெண்டு பா ரெண்டு பார்ட்டாக பார்த்தோம். இப்போ மூணாவது பார்ட்டு நாம் இப்போ பார்க்கலாம். ஏன்னா ரெண்டாவது பார்ட்டில் நம்ம கடைசியில் என்ன சொன்னோம் அப்படின்னா, சுந்தரர் வந்து பரவையாரை திருமணம் செஞ்சுட்டு என்ன பண்ணுறாரு, இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக ஈடுபட்டிருந்தார். அப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சங்கிலியாரை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. சங்கிலியாரோடைய சில காலம் வாழ்ந்தார். அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவி முதல் மனைவி ஞாபகம் வந்தோன்னா அவங்கள பார்க்க போயிருக்காரு அப்படின்னு சொன்னோம். இப்போ அதை ச அதை சம்மந்தமானதை இப்போ நம்ம பார்க்கலாம். பறவை பரவையாரை பார்க்க போன சுந்தரரை பரவையார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வீட்டுக்குள்ளேயே வர அனுமதி தரல, அவர்கிட்ட பேசவும் இல்லை. இதனால தன்னுடைய முதல் மனைவி பேசாமல் இருக்கவும் அவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கோ அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போகிறாரு. அந்த கோயில் மண்டபத்தில் வந்து உட்காந்தாச்சு. அப்போ இவர் முதல் மனைவி இவரை வெறுத்ததை பார்த்தோன்னே இவரால் பொறுத்துக்கவே முடியலை. தன்னுடைய முதல் மனைவி நம்மக்கிட்ட பேசலையே அப்படின்னு நினச்சி ரொம்ப மன வேதனைப்படுறாரு. அந்த ஊரில் உள்ள தியாகேச பெருமாளை தொழுது வணங்குறாரு. அப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் மீது கோபம் கொண்ட பறவையாரை அவங்கள எப்படியாவது ஆறுதல் சொல்லி மீண்டும் என்னை சேர்ற மாதிரி நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சிவபெருமானை வேண்டிக்கிட்டார். சிவபெருமானும் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய தீவிர பக்தனுக்காக, அதாவது சுந்தரருக்காக அந்த நடு நிசையம் கூட பொருட்படுத்தாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பறவையார்ட்ட தூது போகிறார். அடுத்த நொடியே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடியவர் மாதிரி கோலம் போ பூண்டார். தேவர்களை எல்லாம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பிற அடியவர்களாக கோலம் கொள்ள செய்து என்ன பண்ணுறாரு, பரவையார் வீடு நோக்கி போகிறாரு. பறவையாருக்கு சுந்தரர் மீது இருந்த கோபம் போகவே இல்லை. நடு நிசையிலையும் தன்னுடைய கணவர் இப்படி செய்து செஞ்சுட்டாரே அப்படின்னு உறங்காமல் விழித்திருக்காரு. அந்த நேரத்தில் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அடியவர் மாதிரி கோலத்தில் இரு போன சுந் சிவபெருமான் சுந்தரர் மீது தவறு எதுவும் இல்லை அப்படின்னு அந்த அம்மாட்ட எடுத்து சொல்கிறாரு. ஆனால் அந்த அம்மா இதை வந்து கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே இல்லை. நான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த அடியவர்கிட்ட எனக்கு அவர் வஞ்சகம் செஞ்சிட்டாரு, அதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே சிவபெருமானும் என்ன பண்ணுறாரு, இந்த அம்மா அப்படி சொன்னவொடனே சுந்தரர்கிட்ட திரும்பி வந்துட்டார். வந்துட்டு அந்த அம்மா சொன்னதையெல்லாம் எடுத்து அவர்கிட்ட சொல்கிறாரு. இப்போ சுந்தரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பரவையார் வந்து சிவபெருமானுடைய தீவிர பக்தை, சிவபெருமானே வந்து இத்தனை தடவை சொல்லியுமே இவங்க என்ன பண்ணலை, ஏற்றுக்கலை அப்படிங்கும்போது இன்னொரு தடவை எனக்காக அந்த அம்மையை உன்னுடைய மனைவிட்ட நீங்கள் தூது போங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே இவருடைய இந்த வேண்டுதலுக்கு இணங்க மறுபடியும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பறவையார்ட்ட சிவபெருமான் சிவபெருமான் தூது போகிறாரு. இப்போ பரவையார் மனசில் சற்று முன்னாடி வந்தது சிவபெருமான் அப்படிங்கிற எண்ணம் தோன்றியது. உடனே ஐயோ, நான் தினமும் வணங்கக்கூடிய சிவபெருமான் வந்து என்னையே தேடி வந்திருக்கிறாரு, நான் அவரை திருப்பி அனுப்பிட்டேனே அப்படின்னு அந்த அம்மா ரொம்ப வேதனை அடைகிறாங்க. அந்த நேரத்தில் மீண்டும் சிவபெருமான் வந்து தன்னை தேடி வரக்கூடிய உணர்வு அவங்களுக்கு தோன்றியது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த முறை சிவபெருமான் வர்றாரு. வந்து இந்த அம்மாட்ட கேட்குறதுக்கு முன்னாடியே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிவபெருமானை வணங்கி தொழுது தொழுகிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சுந்தரரை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெரும் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, செய்தியை போய் சுந்தரர்கிட்ட தெரிவித்தாங்க. சுந்தரரும் என்ன பண்ணுறாரு, என்னுடைய மனைவியை என்கிட்ட சேர்த்து வச்சதுக்கு நல்லது, நன்றி அப்படின்னு சொல்லி வணங்குறாரு. இப்போ நம்பியாரும் பறவையாரும் மீண்டும் என்ன பண்ணுறாங்க, இல்லற வாழ்க்கையில் சிறப்பாக ஈடுபடுறாங்க. இப்போ சிவபெருமானை வ சிவபெருமானை வந்து ஒரு பெண்ணுக்காக தூது அனுப்பியதை அந்த ஊரில் இருந்த ஏயர்கோன் களி க கலிக்காமர் அப்படிங்கிறவருக்கு வந்து பொறுத்துக்க முடியலை. எப்படி ஒரு பெண்ணுக்காக நம்ம வணங்கக்கூடிய இறைவனை தூது அனுப்பலாம் அப்படின்னு சுந்தரர் மீது சரியான கோபம் வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்படி சிவபெருமான் வந்து என்ன பண்ணுறாரு, ஐயா இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை வரப்போகுதே அப்படின்னு நினச்சி இந்த கோபத்தை வந்து என்ன பண்ணுறாரு, மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கலிக்காமருக்கு வந்து சூளை நோய் வர வச்சார். அந்த சூளை நோய் வந்ததுனால இவரால் பொறுத்துக்கவே முடியலை. உடனே சிவபெருமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன்னுடைய சூளை நோய் நீங்குவதற்கு சுந்தரர் தான் வந்து உனக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ என்ன பண்ணுறாங்க, இவருடைய சூளை நோய் நீங்கிறதுக்கு சுந்தரர் வந்து உதவி செஞ்சதுனால இருவருக்கும் இருவருக்குள்ள இருவருக்கும் இடையில நல்ல ஒரு நட்பு தோன்றியது. இப்போ சுந்தரர் என்ன பண்ணுறாரு, பாண்டிய நாட்டில் உள்ள நிறைய கோயில்களுக்கெல்லாம் போய் இறைவனை வணங்கி வழிபடுறாரு. இப்போ மலைநாடு அப்படிங்கிற ஊருக்கு வர்றாரு. அங்கே ஒரு இருக்கக்கூடிய சேரமான் பெருமாள் அப்படிங்கிற மன்னர் வந்து சிவபக்தியில் சிறந்திருந்தார். இவரோட சுந்தரருக்கு வந்து நட்புறவு ஏற்பட்டது. இப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, நல்ல நட்போட பழகுறாங்க. இப்போ சேரமான் பெருமாள் என்ன பண்ணுறாரு, சுந்தரர் மீது தீராத அன்பு, பேரன்பு வச்சிருக்கிறாரு. சுந்தரரும் என்ன பண்ணுறாரு, மலைநாடெல்லாம் சுற்றி பார்க்குறாரு. சேரமான் பெருமாளோடைய சில காலம் தங்கியிருந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மனைவியை பார்ப்பதற்காக திருவாரூர் போகிறார். இப்போ திருவாரூர் போகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த சேரமான் அவருக்கு தேவையான பொண்ணும் பொருளும் கொடுத்து வழி அனுப்புகிறார். இந்த சிவபெருமான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுந்தரருக்கு எந்த பொருளாக இருந்தாலும் நான் தான் நேரடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டதுனால அவர் கொடுத்த பொண்ணும் பொருளையும் இந்த சிவகணங்கள் இருக்குது பார்த்தியா, அந்த சிவகணங்களை கொண்டு பறிக்கிறார். பறிச்சுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திருமுருகன் பூண்டி அப்படிங்கிற தலத்தில் அப்படிங்கிற இடத்துல மீண்டும் அந்த பொருளையும் பொண்ணையும் பொருளையும் கொடுக்குறாரு. சுந்தரர் இந்த மாதிரி நிறைய திருத்தலங்களுக்கெல்லாம் போய் இறைவனை வணங்குறாரு. இறுதியில் திருப்புக்கொளியூர் அப்படிங்கிற தலத்தை வந்து சேர்றாரு. அங்கே முதலை உண்ட பாலகனை உயிர்ப்பித்தல் அப்படிங்கிற தலைப்பில் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேன். சுந்தரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருப்புக்கொளியூர் அப்படிங்கிற ஊருக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குறாரு. அப்போ அந்த வீதியில் இருக்க மாட வீதி வழியில் வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போது எதிர் எதிர் வீடு இருக்குது. அந்த எதிர் எதிர் வீட்டில் ஒரு வீட்டில் நல்ல மங்கள மேல சத்தம் கேட்குது, இன்னொரு வீட்டில் அழுகுரல் கேட்குது. என்ன நடந்தது அப்படின்னு சுந்தரர் என்ன பண்ணுறாரு கேட்குறாரு. அப்போ அந்த வீடுகளுக்கே நேரடியாக போயிட்டாரு. இப்போ மங்கள மே மேளம் கேட்ட வீட்டில் ஒன்பது வயது சிறுவனுக்கு உபநயனம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி சரி அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அழுகுரல் வந்த வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ஏங்க அழுகுறீங்க அப்படின்னு காரணத்தை கேட்குறாரு. அந்த குடும்பத்தில் உள்ளவங்க போன வருடம் ஒரு பாலகன் சிறுவன் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா நண்பனோட குளத்துல விளையாட போனான். அப்போ விளையாட போன அந்த சிறுவனை அந்த குளத்தில் இருக்கக்கூடிய முதலை என்ன பண்ணுச்சு, கடித்து அப்படியே விழுங்கிருச்சு. அவன் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு எதிர் வீட்டு அந்த சிறுவனுக்கு உபநயனம் நடக்கையில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு தங்களுடைய புதல்வனுடைய நினைவு வந்துச்சு, அதனால அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற காரணம் தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ இருந்த போதிலும் தன்னுடைய இல்லத்துக்கு சுந்தரர் வந்ததை கண்டதும் தங்களுடைய கவலையெல்லாம் மறந்து அவரை வரவேற்று இன்முகத்தோட என்ன பண்ணுறாங்க, உபசரிக்கிறாங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது சுந்தரருக்கு மனதை ஏதோ ஒன்று நெருடியது. அப்போ அந்த அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட இறந்து போன பையன் முதலை விழுங்கிய குளம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அப்போ கேட்டறிஞ்சிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டில் உள்ளவங்களையும் தன்னோட அழைச்சிக்கிட்டு அந்த குளத்துக்கு போகிறாரு. அங்கே போனோடனே சிவபெருமானை நினைத்து இவர் என்ன பண்ணுறாரு, பதிகம் பாடுறாரு. பதிகம் பாடி அந்த இறந்த குழந்தைய அழைக்கிறாரு. இறந்து போன குழந்தையும் பாலகனும் ஒரு ஆண்டில் எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கானோ அதே பருவத்தில் முதலையினுடைய வாயிலேருந்து வெளியில் வர்றான். அவனுடைய பெற்றோர்கள் வந்துட்டு இறந்து போயிட்டான், இனிமேல் நம்ம பார்க்கவே முடியாது அப்படிங்கக்கூடிய அந்த மகன் வந்தோடனே எண்ணற்ற மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. சுந்தரரை வணங்கி ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க. இப்போ மறுபடியும் சுந்தரர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா மலைநாடு வர்றாரு. சுந்தரர் மீது பேரன்பு கொண்டிருந்த அந்த மலைநாட்டு மன்னன் யார் அப்படின்னா சேரமான் பெருமாள். சுந்தரர் வந்து ஒவ்வொரு திருத்தலங்கள்லையும் நடத்திய அற்புதங்களை எல்லாம் கேட்குறாரு. கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவரை மறுபடியும் எப்போ எப்போ பார்ப்போம் அப்படின்னு ஆவலோட காத்திருக்கிறார். அந்த நேரத்தில் சுந்தரர் என்ன பண்ணுறாரு, மலைநாடு வந்து சேர்ந்துட்டார். அவரை கண்ட சேரமான் என்ன பண்ணுறாரு, எல்லையில்லா மகிழ்ச்சி அடைகிறாரு. சுந்தரரும் சேரமான் பெருமானும் எந்த நேரமும் சேர்ந்தே சிவபெருமானை வணங்கினாங்க. பின்னாடி என்ன பண்ணுறாங்க, நாட்கள் செல்ல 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 இவங்களுடைய அன்பு வந்து அளவில்லா அளவு அளவில்லாத அன்பாக மாறியது. ஒரு நாள் சுந்தரரை தேடுறாரு. யார் தேடுறா அப்படின்னா சேரமான் பெருமாள் தேடுறாரு. சுந்தரரை காணலை. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்டலாம் கேட்குறாரு, சுந்தரரை பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. அப்போ சுந்தரர் வந்து திருவஞ்சையில் இருக்கக்கூடிய களத்தியப்பனை வணங்க போயிருக்காரு அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணாங்க, சொன்னாங்க. இதை கேட்டால் இவரும் தன்னுடைய வெள்ளை குதிரையில் ஏறி அந்த திருவஞ்சை களத்தில் இருக்க க திருவஞ்சை களத்தியப்பனை பார்க்க போகிறார். திருக்கோயிலை நெருங்கிட்டாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கோயிலுக்குள்ளே இருந்து வெளியில் வர்றார். அப்போது சேரமான் ஒரு காட்சி பார்க்குறாரு. என்ன காட்சி அப்படின்னா திருக்கையிலிருந்து கணங்கள் சூழ ஒரு வெள்ளை யானை ஒன்று இறங்கி வந்துச்சு. சு அந்த யானை என்ன பண்ணுச்சு அப்படின்னா சுந்தரரை தன் முதுகில் ஏற்றியது. பின்னாடி என்ன பண்ணுச்சு அப்படின்னா விண்ணுலகம் தாண்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. சுந்தரரை ஒரு செகண்ட் கூட ஒரு கணமும் பிரிந்திருக்க இயலாத சேரமான் பெருமாள் என்ன பண்றாரு, ஆஹா இது என்னது விண்ணுலகம் போகுதே அப்படின்னு மனம் பத பதைக்கிறாரு. தன் வெள்ளை குதிரையில என்ன பண்றாரு, காதுல சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை கூறுறாரு. விண்ணுக்கு கிளம்பி வெள்ளை யானைய நீ தொடரு அப்படின்னு சொல்றாரு. குதிரை என்ன பண்ணுச்சு, உயர கிளம்பிச்சு. சுந்தரை ஏ சுந்தரரை ஏற்றி சென்ற யானையை வலம் வந்தபடியே பறந்து வந்தார் சேரமான். இறுதியில் ரெண்டு பேரும் கைலாயத்தை போய் சேர்ந்துட்டாங்க. அங்கு சுந்தரரை கண்டதும் நிறைய வாயில்கள் என்ன பண்ணுச்சு, திறந்தது. சுந்தரரை வந்து அந்த வாயிலெல்லாம் நுழைந்து நுழைந்து போறாரு. சேரமான் என்ன பண்றாரு, பின்தொடர்ந்து போறதுனால அவரும் பல வாயில்களை வாசல்களை கடந்தார். ஒரு வாயில் ஒரு வாசல்ல மட்டும் சுந்தரர் வந்து நுழைந்து போயிட்டாரு. சேரமான் நுழைறதுக்கு முன்னாடி அந்த வாயில் கதவு அடைபட்டது. இப்போ சுந்தரர் வந்து பல வாசல்களை கடந்து சிவபெருமான் முன்னாடி போய் நிற்கிறார். நின்று சிவபெருமானை பார்த்து வணங்குறாரு. பெருமானும் சுந்தரர், நான் உன்னைய மட்டும்தானே நீ வர சொன்னேன், நீ வேறு யாரையானும் அழைத்து வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. இப்போ சுந்தரர் சொல்கிறாரு சிவபெருமானை வணங்கி, பெருமானே என் மீது தீராத அன்பு வைத்திருப்பவர், என் மீதுள்ள அன்பினால சேரமானும் என்னை தொடர்ந்தாரு, இப்போது கைலையுடைய வாசல்ல நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, சேரமா அந்த சேரமானையும் கைலைக்கு உள்ளே வரும்படி ஆணையிடுறாரு. இப்போ கைலை வந்ததன் காரணத்தை கேட்குறாரு. நீ ஏன் வந்த அப்படின்னு கேட்குறாரு. சேரமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சுந்த பெருமானே சுந்தரரை வணங்கி நானும் வலம் வந்தேன், திருக்கையிலேயே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவரை வந்து சுந்தரரை பிரிந்து என்னால் இந்த பூ உலகில் வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இறைவன் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த அன்பை பார்த்து திரு உள்ளம் பூரித்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை முன் போல என்ன பண்ணுறாரு, தன் பணியை பு தன் பணியை புரிய ஆளாள சுந்தரராய் வீற்றிருக்க செஞ்சார். இறைவன் பின்னாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா சேரமானின் அடியார் அடியவர் பக்தியை மெச்சி சேரமான் பெருமாளையும் கணங்களுக்கு தலைவராக ஆக்கினார். இப்போ சுந்தரர் மண்ணுலகம் வருது.
ஸோ ஏன் வந்தார்? அவர் தான் கையிலே போயிட்டாரு, ஏன் மண்ணுலகம் வந்தார் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன கதை அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, திருக்கைலாயத்தில் சிவபெருமானுக்கு திருப்பணி புரியக்கூடிய ஆளாள சுந்தரராக இருக்கிறார். அப்போ ஒரு நாள் கைலாய தோட்டத்தில் போகிறார். போயிட்டு அங்கே பார்வதி தேவியோடைய தோழிகள் பார்க்குறார். யார் அப்படின்னா கமலினி, அனிந்திதை அப்படிங்கிற ரெண்டு தேவ கன்னியையும் பார்க்குறாரு. அப்போ அவருடைய மனசில் சிறிய சிறிய சலனம் ஏற்பட்டது. இதை சிவபெருமானுக்கு தெரியுது. அப்போ சுந்தரரை நோக்கி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண் மீதான இருக்கக்கூடிய நீ காமத்தை கடந்தாகணும், அதனால் நீ என்ன பண்ணு, பூமியில் பிறந்து காமன் உன்னுடைய உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காமம் தணிந்த பிறகு காமம் தணிந்த பிறகு நீ வா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால மனசு கலங்கிய சுந்தரர் என்ன பண்றாரு அப்படின்னா, சிவபெருமானை நோக்கி, பூமியில நான் பிறக்கணும் அப்படின்னு நீங்க சாபம் கொடுத்துட்டீங்க, நானும் சபிக்கப்பட்டேன், இருந்தாலும் நான் பூலோக ஆசையில சிக்கி கொள்ளும் போது நீங்க என்ன பண்ணணும், தடுத்தாட்கொள்ளணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். வேண்டி கொண்டதற்கு இறகு ஏற்ப சிவபெருமானும் நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அதனால தான் சுந்தரருக்கு வாக்களித்தபடியே சுந்தரர் அந்த திருமண பந்தத்தில் சிக்கிக்கொள்ள இருக்கக்கூடிய போது தடுத்தாட்கொண்டார். பின்னாடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுந்தரமூர்த்தியாரையே வேண்டியபடி பறவையாரையும் சங்கிலியாரையும் அவரோட சேர்த்து இல்லறத்தில் ஈடுபட செய்தார். அடுத்து என்ன பண்ணுறாரு, மீண்டும் பிறவாதபடி திருக்கையில சேர்த்து கொண்டார். இதுதான் வந்து சுந்தரருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.